C reactive புரோட்டீனுங்கிறது ஒரு இன்ஃபெக்ஷனுடைய ஒரு லேண்ட்மார்க், அவ்வளோதான். இன்ஃபெக்ஷனுடைய மார்க்கர். அந்த கிருமி தொற்று ஏதோ இருக்குது உடலில் அப்படிங்கிறத தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர எங்கே இருக்குது, எந்த சிஸ்டத்தில் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமாக லங்ஸில் இருக்கா, கிட்னியில் இருக்கா, எங்கேயாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, அங்கே யூரினில் இன்ஃபெக்ஷன் இருக்கா, எங்கேயோ அக்கல்ட்டாக எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அக்கல்ட்டுனா எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அந்த சிஆர்பிங்கிறது அந்த சி Reactive protein வந்து கூட கூடும். ஒரு ஸ்பெசிஃபிக் டெஸ்ட் கிடையாது அது. அதை வச்சு நீங்கள் ஒன்றும் வைத்தியம் பண்ண முடியாது. இப்போ ஒரு ஒரு நியூபார்ன் பேபி, அதுக்கு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒரு தூங்கா தூங்கிக்கிட்டே இருக்குது, பால் குடிக்க மாட்டேங்குது அப்படின்னா சிஆர்பி எலிவேட்டடாக இருக்குன்னா எங்கேயோ ஒரு ஃபோக்கஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இருக்குது. அந்த டெலிவரி டைமில் யார்கிட்ட இருந்தோ அந்த இன்ஃபெக்ஷன் அந்த குழந்தைக்கு போயிருக்குன்னு அர்த்தம். லங்ஸுக்குள்ளே போயிருக்கலாம், அல்லது ஹேண்டில் பண்ணும்போது அம்பிலிக்கல் கார்டில் செப்சிஸ் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு தான் தெரியுமே. அப்போ ஆன்டிபயோட்டிக் போடணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். மற்றபடி வேறு என்ன இன்ஃபெக்ஷன் எங்கே இருக்குங்கிறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்தந்த சிஸ்டத்தை நீங்கள் தேடி பார்க்கணும். சி Reactive புரோட்டீனுங்கிறது ஒரு பாக்டீரியல் மார்க்கர், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குங்கிறதுக்குரிய மார்க்கர், அவ்வளோதான்.
நன்றி நன்றி மருத்துவர் ஐயா அவர்கள். அது குறைவதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன மாதிரி உணவு வகை எடுக்க வேண்டும் சொல்லுங்க டாக்டர் என்று ஒரு மருத்துவ கேள்வியினை நமக்கு கேட்டிருக்கிறார்.
இதுவும் ஸ்பெசிஃபிக் கேள்வி. வாக்கிங் போகும்போது கேளுங்க, வாக்கிங் போயிட்டு உட்கார்ந்த பிறகு கேளுங்க, நான் சொல்கிறேன். என் கூட தான் வாக்கிங் வருவீங்க. ஒரு பேப்பரு சீட்டு எடுத்து வச்சுங்க,
இருமல் இருந்தாலும் கூட நீங்கள்
ஒன்றும் குழப்பம் இல்லை. இது ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆளுக்கு உரிய கேள்வி, பொதுவான கேள்வி தான் நம்ம வந்து இதில் போடணும், அப்போ தான் சரியாக இருக்கும். அவளுக்கென்ன அழகிய முகம், அவளு
சில நேரங்களில் தொண்டை கட்டுகிறது, அது எதனால் ஏற்படுகிறது, விளக்கம் தாருங்கள் ஐயா என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் வாக்கிங் போகும்போது கேட்டுருவீங்கன்னு சொல்லி பொதுவான கேள்வியில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோங்க. அதனால் வெங்கடபான் அவர்கள், நான் எனது அம்மா வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பாடல் கேட்டேன், இருவரும் கேட்டு நன்றி என்று என் மகனை சிறு ஹோட் கோட் லிவரா sir can people with high cholesterol eat this அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டு இம்ப்ரூவ் ஹீமோக்ளோபின், ஹீமோக்ளோபினை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு வந்து ஆட்டினுடைய லிவரை எடுத்துக்கொண்ட
ஆட்டு ஈரல் அதெல்லாம் ஆட்டு ஈரல் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கூட தான் செய்யும் கொஞ்சம். அதாவது ஆர்கன் மீட், மீட்டை விட ஆர்கன் மீட்டில் கூட கொலஸ்ட்ரால். மூளையில் தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் கண்டென்ட்டு. அடுத்தது கிட்னி, அடுத்தது லிவர். இந்த ஆர்கன் மீட் அந்தந்த உறுப்புகளில் உள்ள கொலஸ்ட்ரால் கண்டென்ட் அதிகம். இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து மூளையில் தான் இருக்குது. அதனால் வந்து மூளை ஒருத்தன் சாப்பிட்றான் அவனுக்கு அப்படின்னா அவனுக்கு மூளை ஏற்கனவே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா கொலஸ்ட்ரால் ஏக ஏகப்பட்டது கூட மூளையை விரும்பி விரும்பி சாப்பிட்றான், ஆனால் அவனுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தம். கொலஸ்ட்ரால் கண்ணாபின்னான்னு ஏறும். அதனால் ஆர்கன் மீட்டு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் கேட்குறது வந்து ஒரு கிட்னி ஃபெயிலியரில் ஹீமோகுளோபினை கூட்டுறதுக்கான வழியை முறையை கேட்குறீங்க. அது ஜீரணம் ஆகுமாங்கிறது முதல்ல பார்க்கணும். நான்வெஜ்ஜு அது கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கும்போது ஜீரணம் ஆகுமான்னு பார்க்கணும். கொடுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை, குறைஞ்ச அளவு கொடுக்கலாம். ஆனால் அது ஒன்றும் பெருசாக நம்ம என்ன கல்லீரல் கிலோ கணக்கில் சாப்பிட முடியும், கொஞ்சம் போல் வரட்டி கொடுக்க போகிறாங்க. அது கொடுக்குற பற்றி தப்பு இல்லை. ஆனால் அது ஒன்றும் மார்க்கெட்டாக இன்க்ரீஸ் ஆகாது. ஒரு சாதாரண கீரையில் வரக்கூடிய அளவுக்கு கூட இன்க்ரீஸ் ஆகாது. கீரை தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஆனால் அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு லீச்டாக கொடுக்கணும். அதாவது கீரையை அவிச்சு தண்ணியை ஈர்த்து எடுத்துடணும், எடுத்துகிட்டு கீரையை கொடுக்கணும். ஏன்னா அதில் பொட்டாசியம் இருக்குது. கீரையில் சோடியம் பொட்டாசியம் அந்த சால்ட்டுகள் கூடுதலாக இருக்கனால கிட்னி வெளியேற்ற முடியாத திணறும். அதனால் எந்த காய்கறினாலும் அதை அவிச்சு அந்த தண்ணி ஈர்த்து எடுத்துகிட்டு அப்புறம் மசாலா போட்டு நீங்கள் கொடுக்கலாம். கீரை கொடுக்கலாம், மில்க்கு கொடுக்கலாம், கேப்பை மாவில் பலகாரங்கள் கொடுக்கலாம். கேப்பையில் கண்ட கண்டென்ட் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. சிறுதானிய வகைகளில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். எடுக்கலாம். ரொம்ப அடிக்கடி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கூடலாம். நீங்கள் கேட்ட மாதிரி அந்த கேள்விக்கான பதில் தான்.